நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் கூடிய சீக்கிரமே ஒரு பிரம்மாண்ட இயக்குனருடைய பிரம்மாண்டமான கதையில இணைய போறதா ஒரு நியூஸ் ஒன்று இப்ப வந்திருக்குது. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் அவர்கள் வளர்ந்து வரக்கூடிய நடிகர் லிஸ்ட்ல இருந்து இப்ப இந்திய அளவுல ஒரு ஸ்டாரா ஜொலிச்சிட்டு இருக்காரு. விஜய் டிவில மக்களை சிரிக்க வைக்கக்கூடிய கலக்க போகுது யாரு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி மூலமா தான் இவரு தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் அதே தொலைக்காட்சியில தொகுப்பாளராகவும் களமிறங்கினாரு. இவருடைய முதல் வாய்ப்பு பயத்தாலே நழுவி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்ட்டு தன்னை முழுசா தயார் பண்ணிக்கிட்டு அதன் பிறகுதான் தான் இழந்த அந்த தொகுப்பாளர் பணியவும் மறுபடியும் பெற்றிருக்காரு. இதை அடுத்துதான் ஜோடி நம்பர் ஒன், அது இது எது, அப்புறம் விருது வழங்கக்கூடிய விழா, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சின்ன திரையில இருந்து வெள்ளி திரைக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பையும் சரியா பயன்படுத்திக்கிட்டாரு சிவா அவர்கள். மெரினா, த்ரீ, எதிர்நீச்சல், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், ரெமோ, காக்கி சட்டை, சீமராஜா, வேலைக்காரன், அமரன்னு நிறைய படங்கள்ல நடிச்சு இப்போ மக்கள் மனதுல ஸ்டாரா ஜொலிச்சிட்டு இருக்காரு. இவர் இப்ப லக்ஷ்மி மூவிஸ்ல அனிருத்தனுடைய இசையில ஏ ஆர் முருகதாசனுடைய டைரக்ஷன்ல மதராசி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இவர் கூட சேர்ந்து ருக்மிணி வசந்த், விக்ராந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் இவங்கெல்லாம் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. இந்த படம் வட இந்தியர்கள்லாம் தமிழர்களை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு உணர்த்தக்கூடிய படமா இருக்கும் அப்படின்னு ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இந்த படம் ஆசிரியர்கள் தினமான செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளியாக போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே போல சூரரை போற்று, இறுதி சுற்று இந்த மாதிரி மெகா ஹிட் படங்களை கொடுத்த இயக்குனர் தான் சுதா கொங்கரா. இவருடைய டைரக்ஷன்ல நடிகர் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா இவர்களுடைய நடிப்புல விறுவிறுப்பா தயாராகி வரக்கூடிய படம் தான் பராசக்தி. வர வருஷம் பொங்கலுக்கு வெளியாக இருக்குது. இந்த படம் நேரடியாவே விஜயனுடைய ஜனநாயகன் படத்து கூட மோத போகுது. இது இப்படி இருக்க நடிகர் சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படத்தை பிரபலமான இயக்குனர்னு சொல்லக்கூடிய லோகேஷ் கனகராஜ் அவர்கள் டைரக்ட் பண்ண போறாங்களாம். லோகேஷ் அவர்களுடைய நீண்ட நாள் கனவே கமலஹாசன், நடிகர் ரஜினிகாந்த் இவங்களெல்லாம் வச்சு படம் பண்ணணும் அப்படின்றதுதான். இதுல கமலை வச்சு விக்ரம் படத்தை அவரை எடுத்து ஏற்கனவே ஹிட் கொடுத்துட்டாரு. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு கூலி படத்தையும் எடுத்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அடுத்த படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போறதாவும் அதுல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா ஸ்ருதிஹாசன் நடிக்க போறதாவும் சொல்றாங்க. இந்த படத்தினுடைய கதை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கிறதுனால சிவா வந்து இதுல நடிக்கிறதுக்காக ஒத்துக்கிட்டாராம். இந்த படம் தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் கூடிய சீக்கிரமே வெளியாகும் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள்ல சொல்லி வந்துட்டு இருக்காங்க.